அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் ஐயப்பன் சுவாமியின் நடமாட்டம் இருப்பதை உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான 3 அறிகுறிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த 3 அறிகுறிகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் அந்த ஐயப்பன் சுவாமி நம் வீட்டில் குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னா நாம் உன்னோடு தான் இருக்கிறேன், எப்பவுமே உன் கூட இருப்பேன் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஐயப்பன் சுவாமி இந்த 3 அறிகுறிகளையும் நமக்கு வெளிப்படுத்துகிறாராம். அதாவது இந்த 3 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறியாச்சும் உங்க வீட்டில் தென்படுது அப்படின்னா நிச்சயமாக 100% ஐயப்பன் சுவாமி உங்களுடைய வீட்டில் தான் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த 3 அறிகுறிகள் என்னென்ன, இந்த அறிகுறிகள் ஏதாச்சும் உங்கள் வீட்டில் தென்படுதான்னு நீங்க என்னெல்லாம் செய்யணும், அது மட்டும் இல்லாம இந்த அறிகுறிகள் உங்க வீட்டில் தென்படுதுன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நமது சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே வரும். இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே ஒரு நபருடைய வீட்டில் தெய்வீக ஆற்றல்களும் இறை சக்திகளும் குடிகொண்டிருக்கிறதுனா அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு சகல விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம் முன்னோர்களால் கணிக்கப்பட்ட சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லி இருக்காங்கன்னா, ஒருவருடைய வீட்டில் தெய்வீக நடமாட்டங்கள் ஏற்படணும்னா அந்த வீட்டில் உள்ள நபர்கள் இறைவனிடம் முழுவதுமாக சரணடைந்து கள்ளம் கபடமற்ற மனதோடு பக்தி செலுத்தி அந்த இறைவனை வழிபடும் போது உங்களுடைய பக்தியில் மகிழக்கூடிய அந்த இறைவன் உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் வீட்டிலேயே குடியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஐயப்ப சுவாமியின் மீது கடுமையாக பக்தி கொண்டு அவரை நோக்கி கடும் விரதம் இருக்கக்கூடிய நபர்களின் விரதத்திலும் அவர்களுடைய பக்தியிலும் மகிழக்கூடிய ஐயப்பன் நிச்சயமாக அந்த பக்தர்களுடைய வீடு நோக்கி வந்து அவர்களுடைய வீட்டில் குடிகொள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை உங்களுக்கு ஐயப்பன் விரதத்தை கடைபிடிக்க முடியாமல் போயிருந்தாலும் கூட அனுதினமும் ஐயப்பனை நினைத்து அவருடைய மந்திரங்களை சொல்லி மனப்பூர்வமாக அந்த ஐயப்பனை வழிபட்டாலே உங்கள் பக்தியில் மகிழக்கூடிய அந்த ஐயப்பன் உங்களுடைய வீடு நோக்கி வந்து உங்கள் வீட்டிலேயே குடிகொள்வார். அதனால இந்த 3 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறிகள் உங்களுடைய வீட்டில் தென்படுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி தென்படுதுன்னா கட்டாயமாக உங்க வீட்டில் ஐயப்பன் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஐயப்பன் சுவாமியின் நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை உணர்த்தக்கூடிய முதல் அறிகுறி என்னன்னா, நமக்குள்ள ஒரு விதமான தெய்வீக நற்குணங்கள் ஏற்பட தொடங்கும். அது என்னன்னா, வழக்கமாகவே நம் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இறைவனை நோக்கி பிரார்த்தனைகள் செய்வது, பூஜை புனஸ்காரங்கள் செய்வது போன்ற பலவிதமான தெய்வீக காரியங்கள்ல நாம ஈடுபட்டிருப்போம். இருந்தாலுமே நம் மனதுல ஏதோ ஒரு இடைவெளியும் ஏதோ ஒரு தீராத ஆசையும் இருப்பது போன்றும் நம் ஆத்மா திருப்தி அடையாதது போன்ற ஒரு உணர்வும் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஆனா ஒருவேளை உங்க வீட்டில் அந்த ஐயப்பன் சுவாமி நடமாட்டம் இருக்குதுன்னா நீங்க ஆழமாக தெய்வீக நற்காரியங்களில் ஈடுபடும் போது ஒரு விதமான ஆத்மாத்மான திருப்தியும் மன திருப்தியும் வந்து உங்களால் உணர முடியும். அதாவது நீங்க அந்த இறைவனை நோக்கி வழிபடுறீங்கன்னா உடனடியாக உங்களுக்குள்ள ஒரு சிலிர்ப்பு ஏற்படுவது, அப்படி இல்லைன்னா ஒரு விதமான ஆத்ம திருப்தி ஏற்படுவதை உங்களால உணர முடியும். பூஜை புனஸ்காரங்கள் செய்றீங்க அப்படின்னாலும் ஒரு மன அமைதியோடு ஒரு நிலைப்பாட்டோடு மனப்பூர்வமாக அந்த காரியங்கள்ல உங்களால ஈடுபடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஐயப்பன் சுவாமி நடமாட்டம் வீட்டில் ஏற்பட தொடங்கி இருக்குதுன்னா நிச்சயமா உங்களை மறந்து உங்கள் வாழ்வில் இன்பம் ஏற்பட்டாலும் சரி, துன்பம் ஏற்பட்டாலும் சரி, அந்த ஐயப்பனுடைய நாமத்தை அடிக்கடி உங்களுடைய வாய்விட்டு சொல்ற மாதிரி உங்களுக்கு ஏற்படும். உதாரணமாக சொல்லணும்னா உங்களுக்கு சந்தோஷமான செய்தி நீங்க வந்து கேள்விப்படுறீங்கன்னா உடனடியாகவே நீங்க சுவாமி சரணம் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லாட்டி ஒரு துக்கமான விஷயம் கேட்டாலும் பெரிய அளவுல வருத்தப்படாமல் சாமி சரணம் இல்லைன்னா iyappaa iyappaa அப்படின்னு சொல்லியே சொல்ற மாதிரி உங்களால் ஒரு உணர்வுகள் ஏற்பட தொடங்கும். இந்த மாதிரி உங்களை அறியாமலேயே உங்களுடைய உடலில் சிலிர்ப்பு ஏற்படுவது, அப்படி இல்லைன்னா மனதில் ஒரு விதமான அமைதி, நிம்மதி, ஆத்ம திருப்தி ஏற்படுவது போன்ற உணர்வுகள் ஏற்படுதுன்னா உங்க வீட்டில் ஐயப்ப சுவாமி நடமாட்டம் இருக்குதுதான் அர்த்தம். அடுத்ததா நாம் இரண்டாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி தான் ரொம்ப முக்கியமான அறிகுறி. அதாவது உங்கள் வீட்டில் திடீரென நெய்யின் வாசனை ஏற்படும். அதாவது நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நெய்யின் வாசனை திடீரென உங்க வீட்டுக்குள் வருதுன்னா அந்த ஐயப்பன் சாமியின் உங்க வீட்டில் வந்து நடமாடுகிறார் அப்படிங்கிறத தான் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் நீங்க வந்து அன்னைக்கு உங்க வீட்டில் நெய் எடுத்திருக்கவே மாட்டீங்க. அப்படி இருந்தும் திடீரென எங்கிருந்தோ வந்து உங்க வீட்டுக்குள் நெய்யுடைய வாசனை வருகிறது அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில் தான் அந்த ஐயப்பன் குடிகொண்டிருக்கிறாரு. இது எதனாலனா ஐயப்பனுக்கு உகந்த ஒரு பொருள்னா அது வந்து நெய் தான். அதனாலதான் ஐயப்பன் சுவாமியை நெய் பயன்படுத்தி அபிஷேகம் வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனுடைய தத்துவங்களில் நெய் அப்படிங்கிறது நாணத்தை குறிக்கக்கூடிய ஒரு பொருளாக விளங்குது. அதனாலதான் ஐயப்பன் இருக்கக்கூடிய இடத்தில் எப்போதுமே நெய் வாசனை இருக்கும். அடுத்து நாம மூணாவதா பார்க்கக்கூடிய இந்த அறிகுறி பெரும்பாலும் எல்லா ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டிலும் வந்து ஏற்பட்டிருக்கும். எதனாலனா ஐயப்ப பக்தர்கள் வீட்டில் இருக்கிறோம்னா நம் எல்லோரோட வீட்டிலும் அந்த ஐயப்பன் சுவாமியின் உருவப்படம் வந்து இருக்கும். ஒருவேளை உங்க வீட்டுல ஐயப்பன் சுவாமியின் உருவப்படம் இல்லைன்னா ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய உருவப்படத்தையாச்சும் வந்து வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையெல்லாம் வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது அந்த அறிகுறி என்னன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியின் உருவப்படங்களை சுத்தி அதிகமான உயிரினங்களுடைய நடமாட்டம் வந்து ஏற்பட தொடங்கும். அதாவது வீட்டில் பூச்சியாக இருக்கலாம், மின்மினி பூச்சிகள், ஈசல்கள், வண்டுகள் போன்ற உயிரினங்கள் அதிகமாக அந்த ஐயப்ப சுவாமியினுடைய உருவப்படத்தை நோக்கி ஈர்க்கப்படுற மாதிரி வந்து இருக்கும். அதிலும் குறிப்பிட்டு ஒரு உயிரினத்தை சொல்லணும்னா பல்லிகள். பெரும்பாலும் எல்லாருடைய வீட்டிலும் இந்த பல்லிகள் குடிகொண்டிருக்கும். பொதுவாகவே இந்த பல்லிகள்னா தெய்வீக ஆற்றலை கிரகிக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பல்லிகள் இருக்கக்கூடிய வீட்டில் அதிகமான நன்மைகள் நிகழும் அப்படின்னு சொல்லியும் நம் முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. அதனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியின் உருவப்படத்திற்கு அருகில் அதிகமான பல்லிகள் உட்கார்ந்து இருக்கும். அதே சமயம் அந்த பல்லிகள் அடிக்கடி சத்தம் எழுப்பிட்டு இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்க காண்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த ஐயப்ப சுவாமியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திருக்கிறது. அதனால நாம் இப்ப பார்த்த இந்த 3 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்களது வீட்டில் இருக்குதுன்னா நீங்க மனப்பூர்வமாக அந்த ஐயப்ப சுவாமியை நோக்கி பக்தி செலுத்தி வழிபட்டு வாங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.